Vijay sir sir எனக்கு மட்டும் இல்லை சார், எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி தான் சார் இருப்பாரு.
ம்.
டைரக்டர் ஒரு மாதிரி, நடிகர்கிட்ட ஒரு மாதிரி அப்படிலாம் இருக்கவே மாட்டார். சைலண்டா இருப்பார். அது அவருடைய அவருடைய குணாதிசயம். ஆனா எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பேசுவாரு. கரெக்ட் டைமுக்கு ஷூட்டிங் வந்துருவாரு. என்ன காஸ்டியூம் கொடுக்குறோமோ போட்டுக்குவாரு, நோ சொல்ல மாட்டாரு. அதுல அவர்கிட்ட வந்து நிறைய கதிர மெமரி, அநியாயத்துக்கு மெமரி. குஷி டப்பிங்னா எத்தனை நாள் முடிச்சிருப்பாருன்றீங்க?
ம்.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் தான்.
வா.
இதே ஹீரோயின் டப்பிங் பத்து மணி நேரம் நடந்துச்சு.
அப்பா.
மெமரி மாடுலேஷன் எல்லா எல்லா இன்டர்வியூ நீங்க பாத்துருப்பீங்களா, அவரு சொல்றாங்க, அது எவ்வளவு உண்மை.
ம்.
டான்ஸ் ஒரு தடவை பார்த்தாருன்னா ஒரு தடவை பார்ப்பாரு, அடுத்தது ஆடிட்டு போயிடுவார். அதுல எந்த தயக்கமும் இருக்காது. எந்த கஷ்டமான மூமெண்ட் சொன்னாலும் சரி சார், நமக்கு டவுட்டா இருக்கும், என்னடா ஓகேன்றாரு பண்ணிடுவாங்க, சர்வசாதாரணம் பண்ணிட்டு போயிடுவார். அப்புறம் அந்த படம் வந்து எடுத்துட்டு இருக்கும் போதே வந்து, ஏன்னா அந்த அதுக்கு முதல்ல சில படங்கள் சரியா போகல அவருக்கு சாருக்கு. அந்த இதை ஒரு தடவை காட்டிக்க மாட்டார். இந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன பண்ணணும் அதுதான் சார், சூர்யா எனக்கு முத படம் சரியா போகல, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் பார்த்துங்க, இந்த எந்த வார்த்தையுமே வராது. டேரக்டர் என்ன சொல்றோம் அப்படியே கேட்பார் சார். நான் நம்ம ஒரு பிசினஸ் உள்ள ஹீரோ, நம்ம சொல்றதுதான், எந்த தலையீடு இருக்கா சார். இவர் வச்சு படம் பண்ணலாம்னு ஆசை வரும் எல்லா உதவியும் இருக்கும். அப்படி ஒரு சார் தான் vijay சார்.